உங்களுக்கு கால் நரம்புகளில் சுருட்டல் இருக்கா? இல்லை கால் அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட இடத்துல கலர் வித்தியாசம் ஏதாச்சும் தெரியுதா? இது வெரிகோஸ் வெயினா இருக்கும் அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தான். நான் உங்கள் doctor Subhashini, Swasi diabetes natural hospital doctor, Madipakkam, Chennai. Swasi health spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் வெரிகோஸ் வெயின் அப்படின்னா என்ன, யார் யாருக்கெல்லாம் அந்த வெரிகோஸ் வெயின் வரலாம், வந்துச்சுன்னா என்ன மாதிரி அறிகுறிகளை வச்சு அது நம்ம வெரிகோஸ் வெயின் தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணலாம். கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அதுக்கு என்ன பண்ணால் சரி பண்ணலாம், இல்லை லைஃப் ஸ்டைல் ஏதாவது சேஞ்ச் பண்ணால் மட்டும் போதுமா, இல்லை மருந்துகள் எடுக்க வேண்டிய இருக்குமா, இல்லை சர்ஜரி லெவலுக்கு வரைக்கும் போகிறது இருக்குமா அப்படின்றதையும் எனக்கு கிளியர் கட்டாக வந்து நம்ம பார்த்துடலாம். நரம்பு சுருட்டல் அப்படின்னு சொல்லுவோம் தமிழில். வெரிகோஸ் வெயினை வந்து நரம்பு சுருட்டல் அப்படின்னு சொல்லுவோம். இது எப்படி நடக்கும் அப்படின்னா, யூஸ்வலாக நம்மளோட ரத்தம் வந்து கீழே இருந்து மேலே வந்து போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். அது எல்லாருக்கும் தெரிஞ்சது இல்லையா? அப்போது கீழே இருந்து மேலே இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த நாளங்கள் இருக்கு இல்லையா, அது வீக் ஆகும் போது என்ன ஆகும்னா மேலே ஏற வேண்டிய ரத்தம் வந்து ஏற முடியாம அந்த இடத்துலயே தங்குறது வந்து நரம்பு வீக்கம் ஆயிடும், நரம்பு சுருட்டல் ஆயிடும். அதுதான் நம்ம வந்து வெரிகோஸ் வெயின் அப்படின்னு சொல்லுவோம். ஏன் இது நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, யூஸ்வலாக வந்து இந்த நரம்புகள் எடுத்து செல்லுது இல்லையா அந்த ரத்தத்தை, அது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வழி பாதியாக தான் இருக்கும். எப்படின்னா கீழே இருந்து மேலே ரத்தம் எடுத்துட்டு போகுதுன்னா திரும்ப ரிவர்ஸ்ல வர முடியாத அளவுக்கு அதை வந்து தடுக்கிறதுக்கு வந்து ஒரு வால்வ், அதாச்சும் ஒரு கதவு மாதிரி ஒரு தின் வால்வ் அப்படின்றது அந்த நரம்புகளுக்குள்ளே இருக்கும். இப்போ இந்த நரம்புகள் வீக்கா இருக்க பர்சன்ஸுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, மேலே போற ரத்தம் வந்து அந்த கிராவிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஈர்ப்பு விசையினால என்ன ஆயிடும் அப்படின்னா திரும்ப அது கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த நரம்புலேயே வந்து அந்த ரத்தம் தேங்குறதுனால என்ன ஆயிடும் அப்படின்னா நரம்பு சுருடல் மாதிரி நமக்கு வெளியில தெரிய ஆரம்பிக்கும். இதுதான் வந்து வெரிகோஸ் வெயின் அப்படின்றதோடு. இப்போ இது எதனால வருது அப்படின்றத நம்ம பார்த்தே ஆகணும். யூஸ்வலாக வெரிகோஸ் வெயின் எப்போ வரும் அப்படின்னா, ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கவங்களுக்கு வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்றது காலப்போக்கில் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் அதனால மட்டும்தான் வருமானு கேட்டிங்கன்னா கிடையாது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் நின்றுட்டு வேலை செய்யக்கூடிய டீச்சர் ஆகட்டும் இல்லை போலீஸ் ஆகட்டும், இவங்களுக்கெல்லாம் மட்டும்தான் வந்து வெரிகோஸ் வெயின் அதிகமாக வந்துட்டு இருந்தது அப்படின்ட்டு நம்ம படிச்சிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் இப்போ எல்லாம் என்ன அப்படின்னா உட்காந்துட்டே இருந்தால் கூட உங்களுக்கு அந்த வெரிகோஸ் வெயினோட தாக்கம் அதிகமாக தான் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னால், இதில் உட்கார்ந்துருக்கிறதோ நிற்கிறதோ பிரச்சனை கிடையாது, அந்த தசைகளுக்கு ஒரு மூமெண்ட் கொடுத்துட்டே இருக்கணும். தசைகள் மூமெண்ட் நடக்கும்போது தான் அந்த ப்ரெஷரால் நமக்கு வந்து நரம்புகள் வந்து ரத்தத்தை மேலே கொண்டு போகும். ஸோ ஒரு இடத்துல 8 மணி நேரம் 9 மணி நேரம் கண்டினியூஸாக உட்காந்துட்டு இருக்கீங்க, இல்லை 8 மணி நேரம் மொதல் ஒரே நின்றுட்டே இருக்கீங்க அப்படின்னா இந்த விஷயங்கள் நடக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது. இதே மாதிரி வேறு என்னென்ன காரணங்கள்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, யூஸ்வலாகவே ஜெனட்டிக்காகவே சில பேருக்கு வந்து அந்த ரத்த நாளங்கள் வந்து வீக்காகவே இருக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அப்படிப்பட்ட பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வெரிகோஸ் வெயின் வர்றதுக்கான சான்ஸ் அதிகம். கண்டிப்பாக வரணும்னு கிடையாது, பட் இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டீஸ் இல்லாத பர்சன் அப்படின்னா கண்டிப்பாக வரதுக்கான சான்ஸ் இருக்குது. இன்னொரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உடல் பருமன், இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ ரொம்ப வெயிட்டாக இருக்க பர்சன்ஸ்க்குமே வந்து வெரிகோஸ் வெயினோட வரக்கூடிய தாக்கம் அப்படின்றது வந்து அதிகமாக காணப்படுது. ஏன் அப்படின்னா அவங்களுக்குமே அதுதான். யூஸ்வலாக அந்த ஒபீஸ் பர்சன்ஸ் கிட்ட நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னென்னா லேக் ஆஃப் எக்ஸசைஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கும் இந்த விஷயம் வரும். இதில் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடலில் நச்சுத்தன்மை சேர்றது. அதாச்சும் அந்த பிளட்டு வந்து இன்டாக்சிகேட் ஆகும்போதும் உங்களுக்கு அதோட வந்து திக்னஸ், அதாச்சும் நம்ம ஜென்ரலாக சொல்ல போகிறோம் அப்படின்னா பிளட் திக்னஸ் லெவல் அதிகமாகும் போது வெயின்ஸ் கேரி பண்ணுறதுக்கு கஷ்டமாகும். ஸோ அந்த டைம்லேயும் வந்து உங்களுக்கு வெரிகோஸ் வெயின் வரும். இன்னொரு விஷயம் என்னென்னா கான்ஸ்டிபேஷன். நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து உங்கள் ஜீரண மண்டலம் வந்து சரியாக செயல்படலை அப்படின்னா உங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் அது வந்து ஒரு அறிகுறி மாதிரி காமிக்கும். ஸோ ஒரு ஓவர் the period of டைமில் வந்து நீங்கள் ரொம்பவே கான்ஸ்டிபேட்டடாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே அதுக்கான அழுத்தம் கொடுத்து வெயினில் போக போக உங்களுக்கு அந்த வெரிகோஸ் வெயின் வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ யாருக்கெல்லாம் வந்து வெரிகோஸ் வெயின் வரும் அப்படின்றத நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? நெக்ஸ்ட் என்னென்ன அறிகுறி தெரியும் உங்களுக்கு அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். யூஸ்வலாக நமக்கு தெரிஞ்சது என்ன அப்படின்னா அந்த காலில் தொட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேடு பள்ளம் மேடு பள்ளம் அப்படின்னு இருக்கும். சில பேருக்கு வந்து அது அப்படியே நல்லாவே வந்து தெரியும், அப்படியே நரம்பு சுருட்டிட்டு இருக்கிறது வெளியவே நல்லாவே தெரியும். இன்னொரு சிம்டம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கலர் டிஸ்கலரேஷன் இருக்கும். கண்டிப்பாக ஆரம்பிக்கும் போது ஒரு ப்ளூயிஷ் க்ரீனிஷ் டிஸ்கலரேஷனில் இருக்கும். போக போக என்ன ஆகிடும் அப்படின்னா அந்த கால் ஃபுல்லாகவே வந்து கருப்பு கலரில் மாறுறதுக்கான அந்த அறிகுறி தெரிய வரும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா கனமாயிடும் உங்களுக்கு கால். யூஸ்வலாக எந்த இடத்துல வருதோ அந்த இடத்துல இந்த நான் இப்போ இதுக்கு முன்னாடி சொன்னேன் இல்லையா, அந்த கலர் சேஞ்ச் ஆகிறதோ இல்லை நரம்பு வெளியில தெரியறதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து ஒரு கனமான ஃபீலிங் இருக்கும். எதனால எப்படி என்னென்னலாம் நமக்கு தெரியாது, ஆனால் ஒரு மாதிரி கால் நமக்கு வந்து கனமாகவே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் போதும் உங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு தேக்கம் ஆரம்பிக்குது அப்படின்றதுக்கான ஒரு சின்ன அறிகுறி தான் அது. இது இல்லாமல் சில பேருக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிப்பு இருக்கும். அந்த இடத்துல அவங்களுக்கு ஸ்கின் தொந்தரவு எதுவும் இருக்காது, வேற எங்கேயும் அரிப்பு இருக்காது. ஆனால் அந்த இடத்துல மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா அரிப்பு இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கான அறிகுறி. இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வச்சு நம்ம இதை வெரிகோஸ் தான் கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் யூஸ்வலாகவே நம்ம வெரிகோஸ் வெயின் இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ண தெரிஞ்சதுக்கப்புறம் யூஸ்வலாக நம்ம ஒரு டாக்டர் கிட்ட போவோம், சரிங்களா? அப்போ டாக்டர் கிட்ட போயிட்டு கன்சல்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த லெவலில் இருக்குன்னு பார்த்துட்டு மெடிகேஷன்ஸ் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து இன்னும் வெரிகோஸ் வெயின் வரலை, ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அந்த முன் அறிகுறிகள் மாதிரி எனக்கு கனமாக இருக்குது, லைட்டாக வந்து டிஸ்கலரேஷன் இருக்குது, அந்த நரம்பு சுருட்டல் மட்டும் லைட்டாக தான் தெரியுது அப்படின்ற பர்சன்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா வீட்டிலே சின்ன சின்ன Home_remedies பண்ணுறது மூலயமா அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரலாம். அதே மாதிரி சில லைஃப் ஸ்டைல்லையுமே நீங்கள் கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் பண்ணீங்க அப்படின்னா நம்ம வீட்டிலேயே வந்து அந்த கொஞ்சம் குறைச்சிட்டு வரலாம். ஃபர்ஸ்ட் நம்ம லைஃப் ஸ்டைலில் போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு என்ன வீட்டிலே பண்ணி எப்படி வெரிகோஸை வந்து கம்மி பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். லைஃப் ஸ்டைலில் என்ன பண்ணோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி சும்மா ஒரு கண்டினியூஸாக ஒரு 8 மணி நேரம் 9 மணி நேரம் நிற்கிறதோ உட்காரதோ இல்லாமல் நடுவில் வந்து அப்பப்போ எழுந்துச்சு நடக்கிறது, இல்லை நின்றுட்டே இருக்க பர்சனாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் வாக் பண்ணிட்டு வர்றது, அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால நம்ம அப்பப்போ அந்த மசிலுக்கு ஒர்க் கொடுக்குறோம். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த வெயின் ஸ்ட்ரென்தனிங் இருக்கும். யூஸ்வலாகவே நர்வ் வீக்னஸான பர்சன் அப்படின்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரியான ஃபுட்டில் சில விஷயங்கள், அதாவது நர்வ் ஸ்ட்ரென்தனிங்கான விஷயங்கள் எடுத்துக்கணும். அதில் முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வல்லாரை. அதை எந்த மாதிரி எடுத்துக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒபீஸ் பர்சன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து வெயிட்டை குறைக்கணும். அந்த வெயிட் குறைக்கிறது மூலயமாவும் நீங்கள் அதுக்கு கொடுக்குற ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணலாம். இப்போ டேரெக்டாக நம்ம வந்து ஹோம் ரெமடிஸ்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன மாதிரி வல்லாரை அப்படின்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் இதை எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, வல்லாரை பொடியை இருந்து கிடைக்கும் உங்களுக்கு கடையில். ஒரு அரை ஸ்பூன் வல்லாரை பொடி எடுத்துக்கோங்க. நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, ஸோ நெல்லிக்காயோட ஜூஸ் ஒரு 20 ml எடுத்துக்கோங்க. 20 ml நெல்லிக்காய் ஜூஸோட ஒரு அரை ஸ்பூன் வல்லாரை பொடியை மிக்ஸ் பண்ணிட்டு அப்படியே சாப்பிடுங்க. இதை வந்து டெய்லியும் வந்து சாப்பிட்டுட்டு வாங்க. ஒரு 21 நாளைக்கு நீங்கள் சாப்பிடலாம். சாப்பிட்டு காலையில் வெறும் வயிற்றுல இந்த ஒரு ஸ்பூன் மட்டும், அதாவது 20 ml கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து வல்லாரை பொடியை சேர்த்து நீங்கள் எடுத்துக்கிட்டு வர்றது மூலயமா உங்களுக்கு வந்து அந்த பல்ஜிங் எல்லாம் குறைஞ்சு அந்த நர்வ் ஸ்ட்ரென்தனிங் ஆகிறது வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக ஃபீல் பண்ணலாம். விசிபிளாகவே உங்களுக்கு வந்து அந்த ரிசல்ட்ஸ் சேஞ்ச் ஆகிறதுமே வந்து தெரிய ஆரம்பிக்கும். எப்போ தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7 டேஸ்க்கு மேலே உங்களுக்கு அந்த ரிசல்ட்ஸ் தெரியும். அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கம்ப்ளீட் அந்த நர்வ் டானிக் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழநெல்லி இலை கிடைக்கும். கீழநெல்லி இலை கிடைச்சிச்சு அப்படின்னா அதில் வந்து ஒரு 5லேருந்து 10 இலைகள் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சிறுகுறிஞ்சான் அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஒரு 2லேருந்து ஒரு 3 இலை எடுத்துக்கோங்க. அது கூடவே வந்து கொஞ்சம் கொத்தமல்லி விதை, அது கூடவே வந்து கொஞ்சம் சுக்குப்பொடி, 1/4 ஸ்பூன் சுக்குப்பொடி அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இது கூட வந்து நீங்கள் தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விடணும். ஒரு 200 ml தண்ணியை விட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு 100 ml இல்லை 75 ml ஆகிற வரைக்கும் கொதிக்க விட்டதுக்கப்புறம் இதையுமே நீங்கள் வந்து ஒரு வேளை குடிச்சிட்டு வரலாம். காலையிலையோ மாலையிலையோ ஏதாச்சும் ஒரு வேலையை நீங்கள் குடிச்சிட்டு வரப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இந்த வெரிகோ சம்மந்தப்பட்ட, அதாவது நரம்பு சுருட்டல் உங்களுக்கு ப்ராமினெண்ட்டாக தெரியுது, நல்லாவே எனக்கு தெரியுது, அதில் வந்து எனக்கு அரிப்பு இருக்குது, அதே மாதிரி வந்து எனக்கு கலர் சேஞ்ச் இருக்குது அப்படின்ற பர்சன்ஸ் இது எடுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் குறைஞ்சிட்டு வரும். ஏன் அப்படின்னா அந்த கலர் சேஞ்ச் வர்றதுக்கான முக்கியமான ரீசன் நம்மளோட ரத்தத்தில் இருக்க நச்சுத்தன்மை தான். ஸோ அப்போ அந்த நச்சுத்தன்மை கிளியர் ஆக ஆக உங்களுக்கு அந்த கலர் குறைஞ்சிட்டு வர்றதையுமே நீங்கள் வந்து கண்கூடாக பார்க்கலாம். இது இல்லாமல் நம்ம எக்ஸ்டர்னலாக ஏதாச்சும் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணுறதுக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. அது ஒரு 2 ஸ்பூன் விளக்கெண்ணெய், 1 ஸ்பூன் வந்து வேப்பெண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சம் வல்லாரை பொடியை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கீழே இருந்து மேல் வாட்டம், அதாவது எப்பயுமே வெரிகோஸ் வெயினுக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறீங்க, எதுவாக இருந்தாலும் மசாஜ் பண்ணுறீங்க, இல்லை ஆயில் அப்ளை பண்ணுறீங்க, இல்லை வேறு ஏதாச்சும் பேஸ்ட் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னாலும் எப்பயுமே கீழே இருந்து மேல் வாட்டத்தில் தான் அப்ளை பண்ணணும். அது நமக்கு என்ன பண்ணும் அப்படின்னா அந்த வெயினுக்கு பிளட்டை மேலே கொண்டு போகக்கூடிய சப்போர்ட்டு நமக்கு பண்ணித்தரும். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு மேல் வாட்டமாக மசாஜ் பண்ணி கொடுக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு எண்ணெய் கூட கொஞ்சம் வல்லாரை பொடியை மிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே இருந்து மேலே மசாஜ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு வார்ம் வாட்டரை வச்சு நீங்கள் வந்து தண்ணி காலில் ஊற்றியும் விட்டுக்கலாம், இல்லைன்னா வந்து டிப் பண்ணியும் வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி டெய்லியும் பண்ணிட்டு வர வர உங்களுக்கு அந்த பெயினில் இருந்தும் அந்த நர்வ் ஸ்ட்ரென்தனிங்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு பேஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து வெத்தலை இருக்கு இல்லையா, அந்த வெத்தலையில் ஒன்றோ இல்லை ரெண்டோ நல்ல ஃப்ரெஷ்ஷான வெத்தலை எடுத்துக்கிட்டு நல்லா விழுது மாதிரி அரைச்சிக்கோங்க. நல்லா ஃபுல் பேஸ்ட்டை அரைச்சிட்டு ஆமணக்கு எண்ணெய், அதாச்சும் விளக்கெண்ணெய் வந்து கொஞ்சம் சூடு பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூனோ ரெண்டு ஸ்பூனோ சூடு பண்ணிவிட்டு இந்த பேஸ்ட் அதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு வெது வெதுப்பாக சூட்டில் இருக்கிற போதே என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் காலில் வந்து நான் சொன்ன மாதிரி கீழே இருந்து மேல்புறமாக தடவி விடலாம். தடவி விட்டுட்டு இதை வந்து பேஸ்ட்டாகவும் அப்ளை பண்ணிக்கலாம். எண்ணெயை வந்து அப்படியே அந்த இடத்துல பேஸ்ட்டாக வந்து 10 மாதிரி போட்டுட்டு ஒரு 10லேருந்து 20 நிமிஷம் விட்டுட்டு நீங்கள் அப்படியே தொடச்சி எடுத்துடலாம். ஒரு வெது வெதுப்பான தண்ணியை வச்சு தொடச்சி எடுத்துடலாம். இல்லை அப்படியே உங்களுக்கு வந்து சுருட்டல் அதிகமாக இருக்குது அப்படின்னா வந்து ஒரு 1 hour வரைக்கும் வச்சுட்டு கூட நீங்கள் அதை தொடச்சி எடுத்துக்கலாம். நம்ம இன்னொரு என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அந்த இன்ஃப்ளமேஷன் நம்ம சொல்லுவோம் இல்லையா, சில பேருக்கு வந்து ரொம்ப வந்து வலி இருக்கும், அதே மாதிரி அந்த சுருட்டல் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்சன்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த ஒரு டானிக் எடுக்கிறது மூலயமா உங்களுக்கு வந்து இந்த லிம்ஃபாட்டிக் ட்ரைனேஜ் அப்படின்னு சொல்லுவோம். அது நம்மளோட கழிவுகள் வெளியேறக்கூடிய ஒரு வழியான லிம்ஃபு வந்து அதை வந்து உங்களுக்கு நல்லா கிளியர் பண்ணி கொடுக்கும். அது மூலயமாவும் உங்களுக்கு வெயின் சப்போர்ட் வர்றதுனால உங்களுக்கு இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாமே கிளியர் ஆகிடும். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வல்லாரை எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 டீஸ்பூன் வல்லாரை பொடி எடுத்துக்கோங்க. மணத்தக்காளி பொடி வந்து 1 ஸ்பூன், அதே மாதிரி சீந்தில் கொடி வந்து 1 ஸ்பூன். இது மூணுத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு இது கூடவே கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சுக்கும் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 200 ml தண்ணியில் கொதிக்க விட்டுடுங்க. கொதிக்க விட்டு நல்லா வந்து சுண்ட வரட்டும். ஒரு 50லேருந்து 75 ml வந்ததுக்கப்புறமா வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வாங்க. குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு 14 நாள்ல இருந்து 21 நாள் வரைக்கும் பண்ணலாம். அதுக்கப்புறம் ஒரு வாரம் கேப் விட்டு திரும்ப நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து ஒரு வேர்வை வெளியேறாத பர்சன் அப்படின்னா உங்களுக்கு அந்த லிம்ஃப் ட்ரைனேஜ் வந்து நடக்கிறது வந்து கம்மியாக இருக்கும். ஸோ அதுவுமே ஒரு காரணமாக இருக்கும்போது இதை குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த லிம்ஃப் ட்ரைனேஜ் நடக்கிறதுனால ஸ்வெல்லிங் குறைஞ்சு வீக்கம் குறைஞ்சு வலி குறையிறத கண்கூட பார்க்கலாம். இந்த ரெமெடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.